எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் மிதுனம் ராசிக்கு ஏப்ரல் மாதம் ராசி பலன். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் பத்தாம் இடத்துல நீச்ச அமைப்பு. இங்கே ஐந்து கிரகங்கள் சேர்க்கை பெறுகின்றன. புதன், சுக்கிரன், ராகு, சனி, சூரியன் ஆகிய ஐந்து கிரகங்களும் இங்கே பத்தாம் இடத்துல தொடர்பு பெறதுனால தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலும் தடங்களையும் தாமதத்தையும் தொழில் விஷயங்களில் இருந்தவர்களுக்கும், அதே போல் தகப்பன் வழி உறவுகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இதெல்லாமே நழுவ விட்டவர்களுக்கு யாராவது ஒருத்தர் மூலயமாக உதவிகள் கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இப்போது அதற்கான ஒரு ரிசல்ட் இப்போது கிடைக்கும். நீங்கள் ஒரு முயற்சி எடுத்திருப்பீங்க, அது வந்து ஒரு போராட்டமாகவே இருந்திருக்கும். அப்போ தகப்பன் மகனுக்கு இடையில் எப்படி ஒரு போராட்ட ஒரு அமைப்பு தரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியுமே உங்களுடைய தகப்பனாருக்கு ஒத்து வராத ஒரு அமைப்பாக இருந்திருக்கும். அந்த அமைப்பு விலகும். இப்போ உங்களுடைய ஒரு விஷயத்தில் தகப்பன் வழி உறவுகளும் தகப்பனும் கூட ஒரு நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். தெய்வ அருள், தெய்வ நம்பிக்கை இதெல்லாமே கிடைக்கக்கூடிய தெய்வ அருளும் தெய்வ நம்பிக்கையும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாகவும் இருக்கும். வெளி தூரத்தில் தொழில் செய்பவர்களுக்கு வணிகம் சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்தில் வேலை புரிபவர்களுக்கும் நல்ல ஒரு ஆரம்ப நிலையாக இருக்கும். இரண்டாம் இடத்துல செவ்வாய் நீச்ச அமைப்பை பெறுறாரு. இரண்டாம் இடத்துல நீச்ச அமைப்பை பெறும்போது உங்களுடைய வார்த்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் அதே போல் உங்கள் உங்களுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் சந்திரன் பார்க்கும்போது இந்த மா மாதத்தில் ஆரம்பத்திலே உச்ச அமைப்பில் இருப்பார். அடுத்ததாக குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய தேதிகளில் சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல அமரும் பொழுது செலவினங்கள் இருக்கும். இந்த தேதிகளில் வந்து செலவினங்கள் அதிகமாக இருக்கும். ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் செவ்வாய் இங்கே சந்திரனுடன் இணைந்து ஆட்சி பலத்தில் பெறுவார் ச சந்திரன். அந்த வகையில் சந்திரமங்கல யோக அமைப்பு, குடும்பத்தில் சுப காரியங்கள், சுப விசேஷங்கள் இது போன்ற அமைப்புகள்லாம் நடக்கும். அதே போல் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறாங்க. பத்தாம் இடத்துல பத்து கூடையவர் வலுவாக இருந்து நான்காம் இடத்தை பார்க்குறாரு, சுக்கிரன் பார்வை செய்கிறாரு. அதே போல் இங்கே பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் பரிவர்த்தனை மூலயமாக ஆட்சி பலம் பெறாரு. அதனால் பார்க்கும் பொழுது வண்டி வாகன யோகமும் தாய் வழி உறவுகள் மூலயமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. வரன் தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு இப்போ உங்களுக்கு ஏழுக்குடைய குரு வலுவடைகிறாரு, அதே போல் சுக்கிரன் உச்ச அமைப்பில் இருக்கிறாரு, அதே போல் பரிவர்த்தனை மூலம் ஆட்சி பலம் பெறுறார். அதாவது ஏதாவது ஒரு வகையில் வரன் இப்போது கிடைக்கும். அதாவது ஒரு வெளி தூரத்திலிருந்து வரன் தேடி கொண்டிருப்பவர்களுக்கு, அசல்ல இல்லாமல் வெளியில் வந்து வரன் தேடி கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. அதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். ஒரு திருமணத்திற்கான ஒரு ஏற்பாடுகளை செய்யலாம். இது போன்ற அமைப்புகளுக்கு இது சாதகமான ஒரு மாதமாக அமைகிறது. படிக்கும் மாணவ மாணவர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு மாதம். ஏன்னா இங்கே புதன், சூரியன், அடுத்ததாக சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் நான்காம் இடத்தை தொடர்பு படுத்துறதுனால, பார்வை செய்கிறதுனால படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. அதே போல் சுக்கிரன் புதன் இணைவு பெறுறாங்க. ஐந்து கூடிய சுக்கிரனும் நாலு கூடிய புதனும் பத்தாம் இடத்துல அங்கே தொடர்பு பெறதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதே போல் குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல், இது எல்லாமே உண்டாகுது. இந்த மாதம் சனி பெயர்ச்சி இருக்குது. குறிப்பாக ஒன்பதாம் இடத்துல இருந்து நிறைய சிரமங்களை கொடுத்தவர். என்னதான் உங்களுடைய நண்பர்களாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தில் சனி அமரும்போது ஒரு சிரமங்கள் இருந்தது. தகப்பன் வழி உறவுகள் மூலியம் தகப்பனாலையும் நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகள். ஏன்னா அவர் எட்டு கூடியவர் ஒன்பதில் போய் அமரும்போது வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு இல்லை. அந்த சாதகமான முடிவு இப்போது வரும். அதாவது தந்தைக்கே உடம்பு முடியாமல் போயிடுறது, இல்லை வந்து உங்களுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை, தெய்வ வழிபாடு மேற்கொண்டாலும் ஒரு திருப்திகரமான ஒரு அமைப்பு இல்லை. அந்த அமைப்புலாம் இப்போ மாறும். இப்போ நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் சூரியன் முயற்சி ஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துல அமர்றாரு. இதுவும் ஒரு நல்ல அமைப்பு. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தொழிலாகட்டும், இல்லை உங்களுடைய இளையவர்களாகட்டும், இளைய ஒரு சகோதர அமைப்பாக இருக்கட்டும், இந்த அமைப்பு எல்லாமே இப்போது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இங்கே பன்னெண்டு நாள் அமர்றாரு. அப்புறம் பதினோராம் இடத்துல உச்ச அமைப்பு பெறுவார். இங்கே உச்ச அமைப்பு பெறக்கூடிய சூரியன் பதினோராம் இடத்துல உங்களுடைய எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே ஒரு லாபகரமான ஒரு அமைப்பு. மூத்தவர் வகையில் அனுகூலம் எல்லாமே உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாளாக வந்து ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பன்னெண்டாம் தேதிக்கு மேலே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் தான் அமையும். அதே போல் இந்த மாதத்தின் இறுதியில் பார்க்கும்போது இங்கே தேய்பிறை சந்திரனாக வர்றதுனால குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டங்களில் செவ்வாயும் நீச்சமாறார், சந்திரன் ஒளி இழந்த ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால தேவையில்லாத சலசலப்புகள், மனசங்கடங்கள் வரும். வார்த்தைகளை குறைச்சி கொள்வது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் பத்தாம் இடத்துல புதன் நீச்சம் அமைப்பிலே இருக்கிறாரு. நாலில் கேது அமர்ந்திருக்கிறாரு. என்னதான் சுக்கிரன் பார்வை இருந்தாலும் கூட இன்னும் அந்த மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. இங்கே புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தாய் வழி உறவுகள் மூலியமாக, ஏன்னா சனியும் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கேதுவும் உங்களுடைய நான்காம் இடத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத ஒரு சில சங்கடங்கள் வரும் தாய் வழி உறவுகள் மூலியமாக. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபது ஆகிய தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக வர்றதுனால இந்த நாட்களில் வந்து வெளிதூர பயணங்கள், தொழில் அமைப்புகள், அதே போல் வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக அமைகிறது. அதே போல் சந்திரனும் செவ்வாயும் தொடர்பு படுத்துறதுனால வேலை சார்ந்த விஷயங்களிலும் அதே மூத்தவர் வகை லாபம் இது போன்ற அமைப்புகளில் கவனமாக இருப்பதும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். வருமானம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இரண்டு மூன்று ஆகிய தேதிகளில் வருமானம் உங்களுக்கு சிறப்பாகவே அமைகிறது. அதே போல் ஐந்து ஆறு தேதிகள்லேயும் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். அதே போல் மூத்தவர்களுடைய அனுசரணை தேவைப்படுகிறது. உங்களுடைய சகோதர வகையில் இளையவர்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் வருவாங்க. கணவன் மனைவிக்கு இடையில் பார்க்கும்போது வெளிதூரம் சென்று வர்றது, ஒரு கணவன் வீட்டுக்குள்ளிருந்து மனைவி வீட்டுக்கு போகிறதுனால அதன் மூலயமாக மனைவி வழியின் மூலயமாக ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் மனைவியாக இருந்தால் கணவனுடைய அமைப்பு சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள், அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய சகோதர வகையில் எதிர்பார்ப்பு, குடும்பம் சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்ப்பு, இந்த அமைப்புகள் எல்லாமே இந்த மாதத்தின் முற்பகுதியில் சாதகமான ஒரு அமைப்பு. ஏன்னா சந்திரன் வளர்ப்பிறையில் உச்சம் ஆட்சி என்ற அமைப்பில் இருக்கிறதுனால குடும்பம், அதே போல் உங்களுடைய சகோதரர் வகையில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அது போன்ற அமைப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்குது. அதே வேலையும் வந்து முற்பகுதியில் சிறப்பாக வேலையில் ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு அமைப்பு இருக்கும். படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் யோகமான அமைப்பை தரக்கூடியது இந்த முற்பகுதியில் இருக்கிறதுனால முற்பகுதியில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. ஆலோசித்து சிந்தித்து உங்களுடைய இளையவர்களுடைய அனுசரணைப்படி நடந்தால் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகரமான மாதமாக அமையும். நன்றி, வாழ்த்துக்கள்.